குயிலே கவி குயிலே, யார் வருதா? குயிலே கவி குயிலே, யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகனாடா. குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வை முருகன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை என்று தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? குயிலே
கவி குயிலே அவரவை தேடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய், உரிமைக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா?
இளமை சதிராடும் தோட்டம் காயம் தனியானது, இனிமை சுமைக்கான உள்ளம் தனிமை உறவாடுது. வானில் மின்னல் போல் வந்தது, யாரோ எவரோ நான் சொன்னது தெரிந்தால் அவரை வர சொல்லடி. இது தேன் வளரும் வாடு முல்லை என்னை சொல்லடி. குயிலே கவி குயிலே, பருவ செழிப்பிலே பணிவில் நனைந்த மலர் நினைக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்க நினைப்பென்னவோ. மெல்ல மெல்ல அங்கு இங்கு துள்ள துள்ள, மெல்ல மெல்ல அங்கு இங்கு துள்ள துள்ள, அள்ளிக்கொள்ள அதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? இது தேன் வளரும் மாடு முல்லை என்னை சொல்லடி. குயிலே கவி குயிலே,
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தாரே, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தாரா.
என்னை யார் தடுத்தலாகும் என்ற ஒரு ராகமே, என்னை யார் சொல்லும் போதும் தனிமை உறவாடுவே. சாடை சொன்னது உன் கண்களே, வாடை கொண்டது உன் நெஞ்சமே, தெரிந்தால் அவனை வர சொல்லடி, இதை மோகனம் பாடு முல்லை என்னை சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா. குயிலே கவி குயிலே யாரையும் தேடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. அப்படி முருகப்பெருமான மனசுல நினைச்சு நான் ஏங்கிறத பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அவர் இறங்கி வரணும். என்ன காரணம்னா அவருக்காக நான் காத்துக்கிறேன். முருகப்பெருமானுக்கு 5 படை வீடு, சரிதானே? சரிதானே?
ஆமா ஆமா,
5 படையா 6 படையா? 5 படை தான். 5 படை வீடு. இன்னைக்கு வந்திருக்க விவரமான ஆளா. அப்புறம் 5 படை வீட்டை சொன்னோம்னா அதை வச்சே பிடிச்சிக்கிறது. 5 படை வீடு. அப்ப இன்னொரு வீடு என்னையால 6வது படை வீடு. என்னை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு படை வீடு உருவாகும். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடு பழனி, நாலாவது படை வீடு திருத்தணி, அஞ்சாவது படை வீடு சுவாமி மலை. அப்ப 6வது படை வீடு என்னையால ஒரு வீடு உருவாகணும். சின்ன வீடா இல்ல, பெரிய வீடா ஒரு வீடு உருவாகணும். அதே நேரத்துல அந்த காலத்து சாப்பாடுகள் அப்ப அந்த காலத்துல குளத்துலதான் தண்ணி எடுத்து குடிச்சாங்க. ஆனா குளத்துல தண்ணி எடுத்து குடிச்சாங்க கூட அது சுத்தப்படுத்தி குடிச்சாலும் அந்த குளத்து தண்ணியில பூச்சி செத்து கிடந்தாலும் அது விஷம் தானே. ஏன் அந்த தண்ணீர் சுத்தமான தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து 120 வயசு வரை வாழ்ந்தாங்க. இப்ப எல்லாத்தையும் நம்ம சுத்தப்படுத்துறோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு முக்கிய முதுகெலும்பு விவசாயம் தான். அப்ப இயற்கையை பூரா எடுத்துட்டோம்னா அதுல என்ன இருக்கா? எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து நம்மளாம் சாப்பிட்டோம்னா தண்ணியவே நம்ம சுத்தப்படுத்தி சாப்பிட்றோம். சுகர் இல்லாத மனுஷனும் ப்ரெஷர் இல்லாத மனுஷனும் யாரையும் பார்க்க முடியல. என்ன காரணம்? அப்ப உள்ள சாப்பாடு வேற, இப்ப உள்ள சாப்பாடு வேற.
அப்ப வள்ளி பிள்ளை ரொம்ப ஏங்குது. அப்படி பழனி மலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வரணும். என்ன காரணம்னா அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன்? எதுவுமே கேட்கல. ஒரு மனிதனுக்கு மனசு வந்து கையகலம் மட்டும்தான், ஆசை என்பது கடல் அளவு. எனக்கு கடல் அளவெல்லாம் வேணாம். முருகப்பெருமானோட மனசுல கொஞ்சம் இடம் பிடிச்சா போதும், முருகன் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. கொஞ்சம் தானே இடம் கேட்கிறேன் அப்படின்னா மனசுல கொஞ்சம் தங்கி இருக்க இடம் இருந்தாவே போதும். நான் சக்கலாத்தி சண்டை வராத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். நம்ம குடும்ப சண்டை நம்ம வீட்டுல இருந்தாதான் அது வீட்டு சண்டை. நம்ம வீட்டுல இருந்து அடுத்த வீட்டுக்கு பரவ ஆரம்பிச்சோம்னா அது ஊரு சண்டை ஆயிரும். அப்போ ஒரு வீட்டுல 4 பேரு சண்டை போட்டுக்கிட்டோம்னா 4 பேர் எவ்வளவு நேரம் சண்டை போட முடியும்? கஷ்டம்தான். எவ்வளவு நேரம் சத்தம் போட்டுட்டு அப்புறம் அவங்கவுங்க மூலையில உட்காந்துக்க வேண்டியதான். அப்ப அவங்கவுங்க அவங்களால சண்டை போட முடியாது. அப்ப நம்ம சண்டை நம்ம வீட்டுக்குள்ளேயே நடந்துக்கிட்டோம் அது வீட்டு சண்டையா போயிடும். அப்ப வெளியில சண்டை நடக்க ஆரம்பிச்சது என்ன ஆகும்? அப்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல அது சண்டை பெரிய சண்டையாகும். அது மாதிரி முருகப்பெருமான நான் காத்துக்கிட்டு இருக்கேனா, தெய்வ யானையை திருமணம் முடிச்சாலும் கூட நான் அனுசரிச்சு குடும்பத்தை வச்சு காப்பாத்துவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விநாயக பெருமானுக்கு 3 மனைவி, அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கா? வரல. சிவபெருமானுக்கு 2 மனைவி, அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கா? கிருஷ்ணனுக்கு எத்தனை மனைவி? கணக்கே இல்லை. அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்தது இல்லையே. முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி சக்கலாத்தி சண்டை வரும்? அப்ப குடும்பத்துல எல்லாருமே அப்படி நினைக்க முடியாது. நாடு தாங்கிறது இல்லையா? ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. அதே போல முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு காரணமும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா விவரமும் இருக்கு. அதுக்காக அவருக்காக ஏன் மனசுலாசர் எப்படி தெரியுமா? மாசிலா உன்னை காதலி மாறுமோ செல்வம் வந்த போதிலே நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே நீதானே, எல் கோயில் உள்நாதம் எல்லாவில் ஊர்வலம் போவோம் பூத்தேனே, நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே நீதானே, என் கோயில் உள்நாதம் என்னாவில் ஊர்வலம் போவோம் பூத்தேனே, நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. மனதில் வந்து விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததம்மா, கனவில் வந்து தெரிந்ததம்மா, கைகள் தேடும் முடிந்ததம்மா. நான் அறியாதே உலகினை பார்த்து நான் புரியாதே உறவினை சேர்த்து எனக்கோர் கீதம் உன் மனமே படைத்தேன் நானும் தினம் தினமே பரவசமானே அன்பே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. பூவெடுத்து நான் தொடுத்தேன், பூஜையில் நேரம் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணனை தேடி சேர்ந்திருப்பேன். சூடிய பூவும் முடியவும் இல்லை, சூடிய பூவில் விடியவும் இல்லை. கடலை தேடும் காவிரி போல் கலங்கிட வேண்டும் உள்மடியில். இது புது சொந்தம் நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நீதானே. உன்னாலும் ஊர்வலம் போவோம் பூந்தேனே, நினைத்தது நீதான் நான் இல்லையே, பறந்தது நீதான் நான் இல்லையே. அப்படி பக்த மேல எனக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. சத்யரச்சனா, நீங்க யாரையும் காதலிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல இல்ல, அப்படி கிடையாது. எனக்கு அப்பா வந்தாலும் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒண்ணு சொல்லுவோம், அவங்க ஒரு சுதியை கொடுப்பாங்க. ஆனா கரெக்டா இப்படிதான் பாடணும் அப்படிங்கிற சரியா கொடுக்கக்கூடியவர் யாருன்னா முத்துக்குமார் அப்பா தான். அவரை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். யாரு?
திருமணம் வந்து இப்ப உள்ள காலத்துல அந்த காலத்துல எல்லாம் எப்படி பெண்களை திருமணம் முடிச்சு கொடுத்தாங்கன்னா, ரஞ்சித்து இவ்வளவு பெரிய கல் இருக்குமா, இளவட்ட கல்லு.
என்ன கல்லுமா? ஓ
ஆமாமா.
இளவட்ட கல்லுன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆ
இந்த
அமுதா செட்டிநாடு மிஸ் அரசமலை விஜயராம் சர்வேஸ்வரன் மதுரை வீரன் அவர்கள் 101 அன்பளிப்பு ரேணுகாதேவி அவர்கள்.
அன்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். அப்ப இளவட்ட கல்லுன்னா 120 கிலோ இருக்குமா.
ஆ
யாராச்சும் பெண்ணு கேட்டு போனா யாரு இளவட்ட கல்லை தூக்குறாங்களோ அவங்களுக்கு பொண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. ஏன் இளவட்ட கல்லை தூக்க சொன்னாங்கன்னா, நம்ம பெண்ணை வச்சு வாழக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா, ஒரு ஆண்மகனுக்கு வீரம் இருக்கா அப்படின்னு அந்த காலத்துல சோதிச்சாங்க.
ஏன்?
இப்பவும் இளவட்ட கல்லை தூக்குனாதான் பொண்ணு கொடுப்போம்னா எத்தனை பேர்த்துக்கு கல்யாணம் நடக்கும்?
என்னம்மா?
அது நடக்காது.
வாய்ப்பில்லை.
அப்ப இளவட்ட கல்லை தூக்க முடியாதுன்றீங்களா?
ஆமா.
பார்க்கத்தான் முடியும், தூக்க முடியாது. ஏன் அந்த காலத்துல வந்து ஆண்மகன் வந்து அப்படிதான் இருந்தாங்கன்னா 120 வருஷத்துல வாழ்ந்தாங்க.
ஆ
தமிழ்நாட்டுக்கு முக்கிய முதுகெலும்பு விவசாயம். ஆண்மகன் வந்து எத்தனை வயசா இருந்தாலும் வயசான காலத்துல விட தமிழ் மண்ணுக்கு ஆண்மகனுக்கு என்ன சிறப்புன்னா சாகுற வரையுமே வீரமாத்தான் இருப்பாங்க. அது தமிழோட சிறப்பு. என்ன காரணம்னா, முதல்ல வந்து இளவட்ட கல்லை தூக்கி தான் பெண்களை திருமணம் முடிச்சாங்க. இரண்டாவது தன்னோட ஆண்மகன் வீரத்தை அப்படி காமிக்கணும் அப்படின்னா எங்க தன்னோட பலமான ஆள் அப்படின்னு எங்க காமிக்கணும்?
ஆ
ஜல்லிக்கட்டு காளை அடக்கியோட எங்க வீரத்தை காமிப்போம். அப்ப இரண்டாவது ஜல்லிக்கட்டு காளை வீர விளையாட்டு கபடி. முருகப்பெருமான நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இளவட்ட கல்லை தான் தூக்க சொல்லுவோமா, இல்ல காளையத்தான் அடக்க சொல்லுவோமா, இல்ல கபடி தான் விளையாட சொல்லுவோமா? யாரு? என் முருகப்பெருமான் பார்த்தாவே பறந்துடான். என்னோட மனச கல்வனா வந்து திருடிக்கிட்டாரு, திருட்டு பையன். யாரு? யாரு நான் சொல்றேன்னா, முருகப்பெருமான என்னோட மனச கல்வனா வந்து திருடிக்கிட்டார் அப்படின்னு பார்க்க போனா எங்க அப்பா பாவம் நல்லா இருக்கும். யாரு? எங்க அப்பா வந்தாவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன காரணம்னா அவருக்கு முடியல பாவம். இவர் வந்தாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன காரணம்னா என்னோட மனசுக்காக முருகப்பெருமானுக்காக நான் காத்து கிடைக்கும். என்னோட மனசு கல்வனா வந்து திருடிக்கிட்டார். எப்படின்னு பார்க்க போனா, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்ச நோங்குது நோங்குது ஒண்ணு, ஓ காதல் போகுது பெண்ணு, உன்னை தமிழ துடிக்கிற கண்ணு, நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ காயா நான் மனதா சொன்னால் இல்லை. ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? அத்த மக போல வந்து அங்கு இங்கும் மேவ, அத்தவான காட்டில் விட்டு அத்தைகிட்டு போக, அத்த மக போல வந்து அங்கு இங்கும் மேவ, அத்தவான காட்டில் விட்டு அத்தைகிட்டு போக, முள்ளுக்கு சாடு போல நெஞ்சு குளிரோக, முட்டையிட்ட காடே இங்கே காட்டு விட்டு போக, திருயாத்து கோவிய கூட ஒரு வாரம் வாசவரா கிளைக்காத்த மாமல சொல்லு மறுநாள் மாறிவன். நான் பொம்பளை திருட்டுல வந்த உன் புத்திக்கு வேற கொள்ள, நான் உடுப்புக்கு பிறந்தவன் உள்ள, நான் ஒரு சொல்ல மாறுவதில்லை. நீ வெறுவாயமெல்லாம் விளையாட்டிலே. ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? லே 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 லே. ஆண்டிப்பட்டி தாளுகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், ஆகமத்த ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். ஆண்டிப்பட்டி தாளுகாவில் பொம்பளைக்கா பஞ்சம், ஆகமத்த ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். மித்த கொஞ்சம் கூடி போனா இப்படிதான் கெஞ்சம். சத்தம் போடு நெஞ்சி தூக்க சாமி வை கொஞ்சம். கொடியோர சக்கர வள்ளி தெரியாம கிழங்கு வைக்கும் அதுபோல பொம்பளை சாதி அறியாம மனசு வைக்கும். நீ பட்டு நிலை வந்து நில்லு, ஓ பொட்டில அடிக்கும் சொல்லு. இனி நமக்குள்ள ஏதிய முள்ளு, இனி நமக்கு உள்ள பள்ளி நான் குடிவோ போல வேறான் முடிவா சொல்லு. ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? போடி வெள்ளச்சி என்ன புரியலையா? நெஞ்சு நோங்குது நோங்குது ஒண்ணு, உன் கால் போகுது பின்னு, உன்னை முத்தமிட எடுக்கிற கண்ணு, நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ணு, நீ தாய்தான பழந்தான் சொன்னா என்ன? ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? போடி வெள்ளச்சி என்ன புரியலையா?
டவுன் டவுன் பலமா போகும். வாசம் இல்ல மலரிது வசந்தத்தை தேடுது. வாசம் இல்ல மலரிது வசந்தத்தை தேடுது. பைய இல்ல மதுரையிலே மீனாட்சி தேடுது. ஏதோ ராகம் என்னாலும் பாடும் அலையாதார் வாசல் தலை வைத்து மூடும். வாசமில்ல மலரிது வசந்தத்தை தேடுது. பாட்டுக்கொரு ராகம் எதிர்வரும் புலவ உனக்கே ஆசை இளவல் மேலே. மீட்டி வரும் வீணை சொட்டமில்லை தேனை உனக்கே ஆசை கலை மகள் போலே. மீட்டி வரும் வீணை சொட்டமில்லை தேனை உனக்கே ஆசை கலை மகள் போலே. வாசமில்ல மலரிது வசந்தத்தை தேடுது. பையில்ல மதுரையிலே.